திட்டக்குடி அருகே கோடங்குடி கிராமத்தில் நெல் கொள்முதல் நிலையம் அடிப்படை வசதிகள் கோரி தொடர் காத்திருப்பு போராட்டம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள கோடங்குடி கிராமத்தில் ஊராட்சி அலுவலகம் முன்பு பத்தொன்பதாம் தேதி அடிப்படை வசதிகள் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக பொதுமக்கள் அறிவித்திருந்தனர். அப்போதைய தாசில்தார் பதினேழாம் தேதி அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்தார். இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் கோடங்குடி கிராம மக்கள் பத்தாண்டுகளாக செயல்பட்டு வந்த நெல் கொள்முதல் நிலையம் இடத்தில் தானிய களம் கட்டித்தர ஏஐஎம்டி ஒதுக்கீடு செய்ததை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரத்து செய்துள்ளதை கண்டித்தும் அந்த இடத்தில் தானிய களம் மற்றும் நெல் கொள்முதல் நிலையம் கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக விளையாட்டு மைதானம், கருமகாரியம் கட்டிடம், பொது சுகாதார வளாகம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யாமல் புறக்கணித்து வரும் ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி வேலாயுதத்தை கண்டித்தும் தவக ஒன்றிய பொருளாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது.
ஒரு வருஷம் எந்த பிரச்சனை கொடுத்துருக்கா? எந்த ஆட்சி எந்த ஆட்சியுமே செய்யல, எந்த பிரச்சனையும் செய்ய கிடையாது.
இவங்க வந்து காத்திரு போராட்டம் பண்ணாங்க. இது இல்லாம நெல் கொள்முதல் நிலையம் இப்போ வந்திருக்குங்க. ஏற்கனவே ச- இருங்க சர்வே எண் எழுபத்தி மூணுல நெல் கொள்முதல் நிலையம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் செயல்படுத்துங்க. இப்போ அங்கேயும் போகக்கூடாதுங்கிறாங்க. அது வந்து அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த க- அந்த பகுதி கரும்பு நெல் எல்லாம் ஏற்றி வர ரோடுங்க. அதில் போய் பட்டா கொடுக்குறேன்.
போராட்டத்தில் சுப்பிரமணியன், வெங்கடாச்சலம், ரெங்கன், அண்ணாதுரை, ஜெயபால், முருகேசன், தனம், காயத்ரி, கவிதா உட்பட கிராம மக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் திட்டக்குடி டிஎஸ்பி மோகன், ஆய்வாளர் அறிவழகன் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் கோரிக்கைகளை ஏற்று அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றனர்.